உங்கள் ஃபேஸும் பழ பழன்னு பளிச்சுன்னு இருக்கணுமா? இந்த 8 டிப்ஸை மறக்காமல் ட்ரை பண்ணுங்கள். நாம் ஒரு பர்சனை பார்த்தா நம்ம கண்ணு ஆட்டோமேட்டிக்காக ஃபோக்கஸ் பண்ணுறதே ஒருத்தங்களோட ஃபேஸை தான். நம்ம எல்லாருமே நினைப்போம் நம்ம ஃபேஸை எந்த ஒரு சுருக்கமும் இல்லை டார்க் ஸ்பாட்ஸ் இல்லாமலும் பிம்பிள்ஸ் இல்லாமையும் சேஃபாக நம்ம ஸ்கின்னை ப்ரொடெக்ட் பண்ணணும்னு நினைப்போம். ஆனால் நினைக்கிற எந்த ஸ்டெப்ஸையுமே நம்ம ஃபாலோ பண்ணுறதே கிடையாது. சரி, இப்போது நம்ம டே டு டே லைஃப்பில் நம்ம ஸ்கின்னை எப்படியெல்லாம் ப்ரொடெக்ட் பண்ணலான்னா இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். நான் முதல்ல சொல்லியிருந்தேன் இல்லையா ஒரு 8 டிப்ஸ்னு, அது என்னெல்லாம் டிப்ஸ்னு இப்போ நம்ம பார்க்கலாம். வீடியோவை கடைசி வரை பாருங்கள். நான் லாஸ்ட்டு சொல்ல போகிற 2 டிப்ஸும் உங்கள் ஸ்கின்னை பயங்கர க்ளோ ஆக்கும். சரி வாங்க நம்ம என்னெல்லாம் டிப்ஸ்னு பார்த்துடலாம். முதல்ல நம்ம ஃபேஸ் வாஷ் பண்ணணும். இப்போது உங்கள் எல்லாருக்குமே ஒரு டவுட் இருக்கலாம், நாம் ஃபேஸ் வாஷால் முகம் கழுவணுமா இல்லை சோப்பால் முகம் கழுவுனா போதுமானு. ஃபேஸ் வாஷ் நம்ம ஃபேஸுக்காகவே pH லெவலை கம்மியாக வச்சு சேல் பண்ணுற ஒரு ப்ராடக்ட் தான் ஃபேஸ் வாஷ். ஆனால் இப்போ எல்லாம் சோப்பில் கூட கம்மியான pH level வச்சு தான் சேல் பண்ணுறாங்க. அது என்னெல்லாம் பிராண்ட்ஸ்னு பார்த்து நீங்கள் வாங்கிக்கோங்க. இப்படி நீங்கள் ஒரு நாள் 2லேருந்து 3 நேரம் ஃபேஸ் வாஷ் பண்ணிங்கன்னா உங்கள் ஃபேஸில் இருக்க டஸ்டெல்லாம் நீங்கி ஒரு இன்ஸ்டன்ட் க்ளோவை உங்கள் ஃபேஸ்க்கு தரும். ரெண்டாவது, நம்ம கட்டாயம் சன்ஸ்க்ரீன் பயன்படுத்தணும். நிறைய பேர் சொல்லி நாம் கேள்விப்பட்டிருப்போம், சன்ஸ்க்ரீன் நம்ம கிளைமேட் கண்டிஷன்ஸ்க்கு இல்லை, அது வெளிநாட்டோட கிளைமேட் கண்டிஷன்ஸ்னு. ஆனால் பர்சனலாக நான் எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணி சொல்கிறேன், சன்ஸ்க்ரீன் மஸ்ட். சன்ஸ்க்ரீன் இல்லாமல் தயவு செய்து வெளியில் போகாதீங்க. நீங்கள் வெளியில் போகிற நேரம் வெயில் இருந்தாலும் பரவாயில்ல, இல்லைனாலும் பரவாயில்ல, நாம் கிளைமேட் கண்டிஷன்ஸை கண்டுக்காம வெளியில் போனாலே கண்டிப்பாக சன்ஸ்க்ரீனை யூஸ் பண்ணணும். மூணாவது, நம்ம நிறைய தண்ணி குடிக்கணும். நாம் நம்ம ஸ்கின்னுக்கு வெளியே க்ளோ ஆகணும்னு என்னதான் க்ரீம்ஸ் இல்லைனா சீரம்ஸ் போட்டாலும் நமக்கு அது ஒரு 50-50 பெனிஃபிட் தான். நம்ம ஸ்கின் எப்பவுமே பெர்மனெண்ட்டாக க்ளோவாகவே இருக்கணும்னு நினச்சிங்கன்னா நீங்கள் கண்டிப்பாக தண்ணி குடிக்கணும். நம்ம ஸ்கின்னில் நல்ல வாட்டர் ஃப்ளோ இருந்தால் மட்டும்தான் நம்ம ஸ்கின் ஹைட்ரேட்டடாக இருக்கும். நம்ம ஸ்கின் ஹைட்ரேட்டடாக இருந்தால் மட்டும்தான் நம்ம ஸ்கின் ஒரு நல்ல க்ளோ கொடுக்கும். நாலாவது, நம்ம தூங்குறதுக்கு முன்னாடி நம்ம ஃபேஸில் இருக்க மேக்கப் எல்லாமே ரிமூவ் பண்ணணும். நாம் ஃபேஸில் மேக்கப் போட்டுட்டு அப்படியே படுத்திருந்தோம்னா நம்ம ஸ்கின்னால் ப்ரீத் பண்ணவே முடியாது. Wrinkle, dark spots, anti ageing இந்த மாதிரிப்பட்ட பல பிரச்சனை வர்றதுக்கு இது காரணமாக இருக்குது. இது மட்டும் இல்லாமல் நம்ம ஃபேஸை இது ரொம்ப டல்லாக மாற்றுறதுக்கும் ரீசனாக இருக்குது. ஸோ தூங்க போகிற நேரம் உங்கள் ஃபேஸில் மேக்கப் இருந்துச்சுன்னா அதை ப்ராப்பராக ரிமூவ் பண்ணிவிட்டு நீங்கள் போய் படுங்க. அஞ்சாவது, உங்கள் பிளாக் ஹெட்ஸை நீங்கள் ரிமூவ் பண்ணணும். நாம் கட்டாயம் வாரத்தில் 1 இல்லைனா 2 நாளாவது நம்ம ஃபேஸ்க்கு நம்ம டைம் ஸ்பெண்ட் பண்ணியே ஆகணும். இதுக்கு நீங்கள் இயற்கை வழியாக கூட போகலாம், இல்லைனா ஹார்ம்ஃபுல் கெமிக்கல் இல்லாத ப்ராடக்ட்ஸ் கூட அவைலபிளாக தான் இருக்குது. நீங்கள் அதை கூட தாராளமாக யூஸ் பண்ணிக்கலாம். இப்படி நீங்கள் இந்த பிளாக் ஹெட்ஸை ரிமூவ் பண்ணிட்டீங்கன்னா உங்கள் ஃபேஸ் ஆட்டோமேட்டிக்காக ஒரு க்ளோவை கொடுக்கும். ஆறாவது, விட்டமின் சி. உங்கள் ஃபேஸ் பயங்கர க்ளோவாக இருக்கணும்னு நீங்கள் நினச்சிங்கன்னா மறக்காமல் விட்டமின் சி இருக்கிற ஃப்ரூட்ஸ் இல்லைன்னா விட்டமின் சி க்ரீம், சீரம்ஸ் இந்த மாதிரிப்பட்டது கூட அவைலபிளாக இருக்குது. அதையும் நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். ஆனால் விட்டமின் சி உள்ள ஃப்ரூட்ஸாக நீங்கள் சாப்பிட்டீங்கன்னா எந்த க்ரீமும் யூஸ் பண்ணாமல் ஆட்டோமேட்டிக்காக ஒரு க்ளோவை உங்கள் ஃபேஸ்க்கு தரும். ஏன்னா விட்டமின் சி நம்ம சரௌண்டிங்ஸில் ஏற்படுற பொல்யூஷன்லேருந்து நம்மளை பாதுகாக்குது. ஏழாவது, மாய்ஸ்சரைசர் கண்டிப்பாக யூஸ் பண்ணணும். நாம் நிறைய பேர் சொல்லி கேள்விப்பட்டிருப்போம், மாய்ஸ்சரைசர் நம்ம ஃபேஸ்க்கு யூஸ் பண்ணோன்னா நம்ம ஃபேஸ் ரொம்பவும் வீங்கி ஒரு மாதிரி இரிட்டேஷன்ஸ் எல்லாம் வரணும். ஆனால் அப்படி கிடையாது. நாம் மாய்ஸ்சரைசர் வாங்குற நேரம் அதில் ஏதாச்சும் ஹார்ம்ஃபுல் கெமிக்கல்ஸ் இருக்குதா, அந்த மாய்ஸ்சரைசர் பேரபன் சல்ஃபேட் ஃப்ரீயா அப்படிங்கிறத எல்லாமே பார்த்து கிளியராக செக் பண்ணி வாங்கணும். இது நம்ம ஸ்கின்னை பயங்கர ஹைட்ரேட்டடாகவும் நம்ம ஸ்கின்னுக்கு ஆட்டோமேட்டிக்காக ஒரு க்ளோவும் நமக்கு தருது. ஸோ சன்ஸ்க்ரீன் முன்னாடி மாய்ஸ்சரைசரை கண்டிப்பாக ஸ்கிப் பண்ணிடாதீங்க. லாஸ்ட் பாயிண்ட், எட்டாவது பாயிண்ட், ஆரோக்கியமான உணவு. நான் முன்னாடியே சொன்ன மாதிரி நம்ம என்ன தான் க்ரீம்ஸும் மாய்ஸ்சரைசரும் சன்ஸ்க்ரீன் இதெல்லாம் போட்டால் கூட நம்ம ஸ்கின் 50-50 தான் வேலை செய்யும். Which means வெளியில் 50%, நம்ம இன்டேக்கில் கிடைக்கிற 50% பெனிஃபிட்ஸ். ஸோ நம்ம வெளியில் அப்ளை பண்ணுற க்ரீம்ஸும் உள்ளே நம்ம இன்டேக்காக எடுத்துக்கிற ஃப்ரூட்ஸும் தான் உண்மையாகவே நம்ம ஸ்கின்னுக்கு ஒரு பயங்கரமான க்ளோவை தரும். நாம் நம்ம ஸ்கின்னுக்கு எது க்ளோவை தருதோ அந்த மாதிரிப்பட்ட விட்டமின் சி உணவுகளை எடுத்துக்கொண்டா நம்ம ஃபேஸும் நம்ம ஸ்கின்னும் பளிச்சுன்னு மாறிடும். குறிப்பாக நம்ம ஸ்கின்னை ஒயிட் ஆக்குற மாதிரியே நிறைய ஃப்ரூட்ஸும் வெஜிடபிள்ஸும் இருக்குது. எந்த ஃப்ரூட்ஸில் ஒமேகா 3, விட்டமின் சி இந்த மாதிரிப்பட்ட சத்துக்கள் அதிகமாக இருக்குதோ அந்த மாதிரிப்பட்ட பழங்களையும் காய்கறிகளையும் எடுத்துக்கொண்டா உங்கள் ஃபேஸ் ஒவ்வொரு நாளும் க்ளோ ஆகுறத உங்களாலேயே பார்க்க முடியும். அவ்வளோதான் இந்த வீடியோ. இந்த வீடியோவில் நான் சொன்ன டிப்ஸ்லாம் உங்களுக்கு யூஸ் பண்ணுறதுக்கு ரொம்பவே ஈஸின்னு தான் நான் பர்சனலாக ஃபீல் பண்ணுறேன். நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்னு மறக்காமல் கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். நான் சொன்ன டிப்ஸ்லாம் யாருக்கெல்லாம் இதுக்கு முன்னாடி எனக்கு தெரியும்ப்பா, நான் இதெல்லாம் ஃபாலோ பண்ணிட்டு தான் இருக்கிறீங்கன்னா மறக்காமல் கமெண்ட் செக்ஷனில் வந்து தெரியப்படுத்துங்க. புதுசாக யூஸ் பண்ணுறவங்களும் கொஞ்சம் இன்ட்ரெஸ்ட்டோட யூஸ் பண்ணுவாங்க. இன்னொரு யூஸ்ஃபுல்லான வீடியோவோட உங்களை நெக்ஸ்ட் வீடியோவில் வந்து பார்க்குறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காம லைக் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னு நினச்சிங்கன்னா மறக்காமல் இது உங்கள் ஃபேமிலி மெம்பர்ஸோடையும் ஃப்ரெண்ட்ஸோடையும் ஷேர் பண்ணுங்கள். Thanks for.